பிராமண சமுதாயம் வந்து எல்லா சமுதாயத்திற்கும் பொதுவான ஆட்கள். அந்த காலத்துல இதே மதுரையில இருந்து பேசுறோம். தேவர் ஐயாவோட சேர்ந்து மதுரை வைத்தியநாதியர் அவர்கள் தான் மீனாட்சி அம்மன் கோயில்ல ஆலய பிரவேசம் நடத்தினோர் இதே மதுரை மாவட்டம். அதே மாதிரி சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில தமிழாசிரியராக பணியாற்றிய பாரதியார் அவர்கள் இந்த சமூகத்தை சேர்ந்தவர். இந்த காலத்தை எடுத்துங்க, அந்த காலத்தை கூட சொல்றாங்க, பழைய காலத்தை சொல்றாங்கன்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து அன்னைக்கே பாத்தீங்கன்னா டிவிஎஸ் நிறுவனத்தை சேர்ந்த திருமதி சவுந்தர ராமச்சந்திரன் அவர்கள் கிராமப்புற வாழ்க்கை மேம்படணும் சொல்லி கிராமப்புறங்களுக்கு வந்து காந்தி கிராம் யூனிவர்சிட்டியை உருவாக்கினவங்க சவுந்தர ராமச்சந்திரன் அவர்கள். அதே மாதிரி தன்னுடைய கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி ஊனமானாலும் இன்னைக்கு வந்து அமர் சேவா சங்கம்னு தென்காசியில் நடத்தி பத்மஸ்ரீ விருது பெற்ற அமர் சேவா சங்கம் ஆயக்குடி ராமகிருஷ்ணன் அவர்களும் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். இந்த காலத்தையே நாங்க சொல்றோம், எவ்வளவு நீங்க புறக்கணிச்சாலும் இன்னும் சமுதாய பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி சென்னையில ஆயிரக்கணக்கான அனாதை பிணங்களை எரித்து கொண்டிருக்கக்கூடிய பாலவாக்கம் ஸ்ரீதர் அவர்களும் இந்த பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். என்ன பத்தியே சொல்றேன், நான் மதுரை கல்லூரி வாரியத்துல உறுப்பினரா இருக்கேன். இதுவரைக்கும் எனக்கு கல்லூரியில வாரியத்துல உறுப்பினருக்கு ஒரு சீட்டு உண்டு. பத்து வருஷமா தத்தநேரி மயான தொழிலாளர்களுடைய பையங்களை தான் மெஜ்ரா காலேஜில் அட்மிஷன் வாங்கி கொடுத்திருக்கேன்.